Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்ச் அஞ்சு. இன்றைக்கி வந்து நம்ம இஞ்சியோட ரேட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ இஞ்சி வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, அதோட விலை என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இஞ்சி வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.